ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. வீடியோ வந்து இன்றைக்கி நான் கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா சொல்லியிருக்கல வீட்டில் கொஞ்சம் சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நான் வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுவேன். இது வந்து நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கேன். வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அரிசியெலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப வேலையாக இருக்குது. என்ன க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து நேற்று எடுத்த வீடியோ, நான் இன்றைக்கி பேசி மட்டும் இது வாய்ஸ் ஓவர் மட்டும் நான் கொடுக்குறேன். நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, கவலைப்படாதீங்க எல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் எப்போ தான் வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுருக்கேன். பார்க்கலாம், நமக்கும் இந்த கடவுள் ஒரு நல்ல நேரம் கொடுப்பாரு, அந்த டைமில் நமக்குமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி வீடியோ வாங்க, டே ஃப்ளாக் எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு
வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வந்து வீட்டுக்காரர் வந்து சொரக்காய் தான் கட் பண்ணிகிட்ருக்காரு. இது க கரெக்டாக வந்து டைம் வந்து காலைல பன்னெண்டு மணி பன்னெண்டு மணியில் பத்து மணி போல் இருக்கும். சொரக்காய் தான் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் அந்த சைடில் உட்காந்துட்டு இருந்தேன். அவரே கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி, நான் ரொம்ப நேரம் உட்காந்து என்னால் கட் பண்ண முடியல, ஒரு மாதிரி இடுப்புலாம் வலிக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கட் பண்ணி கொடுத்துருந்தார். சொரக்காய் சொரக்காலாம் கட் பண்ணி முடிச்சிட்டாரு. முடிச்சு குழம்பு வச்சோம். சொரக்காய் சாம்பார் மாதிரி வச்சுட்டு அண்ணாவும் தம்பியும் ஒரு சைடில் சாப்பிட்டுட்டாங்க. நைட் ஆகிடுச்சு. அதை காட்டியும் என் வீட்டுக்காரர் எப்படி உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்கள், கால் வலிக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அப்பளம் கொஞ்சமாக பொரிச்சிருந்தோம். அப்பளம் சொரக்காய் சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டோம். இந்தாண்ட நாத்தனார் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து சாப்பிட்டுட்டு நாங்கள் நைட்டு தூங்கிட்டோம். இது மறுநாள் காலையில் சொரக்காய் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருந்தோம். இந்த சொரக்காவில் சொரக்காய் தோசை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நாத்தனார் இருக்காங்கள்ல, அவங்க அக்கா அவங்க அக்கா தான் சொரக்காய் தோசை பண்ணாங்க. மாவு எல்லாமே இது பண்ணி போட்டு மசாலா எல்லாமே வெங்காயம் இதெல்லாம் இது மசாலா மாதிரி பண்ணி அரைச்சி பூண்டு இஞ்சி அப்புறம் வரமிளகாய் கொத்தமல்லி எல்லாமே மசாலா மாதிரி சேர்த்து அரைச்சி பச்சரிசி மாவு கூட சேர்த்து சொரக்காவை நல்லா பஞ்சு போல் வேக வச்சு இது பண்ணி சேர்த்தாங்க. என்னால் வீடியோ எடுக்க முடியல. பாப்பா அவள் பக்கத்தில் இருந்தால வளர்ந்துக்கிட்டு இருந்தா, அவளை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. என் மாமியார் இவங்க வந்துட்டு ஒரு வேலை கூட செய்யவே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி இதாக ஆகிட்டே இருந்தாங்க வேலை செய்யாமல். அதுக்கப்புறமா சொரக்காய் தோசையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தான் ஊற்றிட்டு இருந்தேன். பாருங்கள் எப்படி நான் ஊற்றுறேன்னு சொல்லிட்டு.
சும்மாவே
என் மாமியார் வேலை செய்ய மாட்டாங்க, நான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தோசைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இருந்தேன். என்னோடய கொழுந்தனார் வந்தார். ஸோ தோசை ஊற்றிட்டுக்குள்ளே நான் சூடாக ஊற்றி கொடுத்தேன். நம்ம வீட்டுக்காரர் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்னோடய கொழுந்தனாருக்கு தான் ஊற்றி கொடுத்தேன். அவருமே சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தார். எல்லாமே ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. டைம் வந்து இப்போ கரெக்டாக ரெண்டு மணி போல் இருக்குமே. இப்போ குழம்புமே மீன் பிடிச்சிட்ருக்காங்க. நம்ம வீட்டு குளம் இருக்குல்ல, அங்கே தான் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. அவங்க மீன் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் மீன் குழம்பு மாதிரி தான் வைக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மீன் குழம்பு தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொரக்காய் தோசை நான் சாப்பிட்டதே இல்லை. ஃபஸ்ட் டைம் நான் வந்து சாப்பிட்டு பார்த்தோம். நல்லா தான் பண்ணியிருந்தாங்க அக்காவும். டேஸ்ட்டுமே ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் அக்கா பையனும் கொஞ்சம் டைம் சண்டை போட்டுட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அதுலேயும் டைம் போனதே தெரில. ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. இவங்க இருக்கக்குள்ளே கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோ தான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ பார்க்கலாம்.